வந்தவாசி தேரடியில் தடையை மீறி இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டம். இந்து சமய அறநிலைத்துறையை கோயிலை விட்டு வெளியேற வலியுறுத்தி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தேரடிக்கு இந்து முன்னணியினர் ஊர்வலமாக வந்து மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நகர மன்ற உறுப்பினர் we. Ravichandran, Hindu முன்னணி நகர பொதுச் செயலாளர் கார்த்திக், நகர பொருளாளர் சீனிவாசன், நகர துணைத் தலைவர்கள் சின்னு, மணி, ஆகாஷ், லோகேஷ், கோபிநாத், நகர செயலாளர்கள் பரசுராமன், சந்தோஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட இந்து முன்னணி தலைவர் ஆறுமுகம் கண்டன முழக்கங்களை எழுப்பினார். இதில் தமிழக அரசு சர்ச், மசூதி சீரமைக்க கோடிக்கணக்கில் வரிப்பணத்தை செலவிடுகிறது. கோயில்களை பராமரிக்க அரசு எதுவும் தருவதில்லை என்றும் இந்து சமய அறநிலைத்துறை கோயிலை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் இவை உள்பட பல்வேறு முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் இந்து முன்னணி நிர்வாகிகள் சத்யா, வரதன், கார்த்திக், பாஸ்கரன், ராகுல், சதீஷ்குமார் மற்றும் குரு, ஜெய்கணேஷ், ஜான் உள்ளிட்ட 43 பேர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்ததாக காவல்துறையினர் இவர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
கோயிலை விட்டு வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. அறநிலைத்துறையே வெளியேறு. கோயிலை காக்க வக்கற்ற அரசு. கோயிலை விட்டு வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. இந்து முன்னணிக்கு தடையா? அடா போடா மடையா. இந்து முன்னணிக்கு தடையா? காவல்துறையா, காவல்துறையா? கோபாலபுரத்தின் ஏவல் துறையா? காவல்துறையா, காவல்துறையா? கோபாலபுரத்துக்கு ஏவல் துறையா? காவல்.